நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம காணொலியில் கைரேகையை பற்றி புதிய நிறைய கருத்துக்களை சொல்லி கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், ஜோதிடத்தில் சாதனை படைக்கும் கைரேகை அமைப்பு பலன்காணுதல் 41. அதாவது நம்ம ஜோதிடத்தில் சாதனை படைக்கக்கூடிய நபர்களுக்கு கைரேகை எவ்வாறு இருக்கும், எவ்வாறு இருந்தால் அவர்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும், எவ்வாறு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கையில் புதன் மேடு உயர்வாக இருந்தாவே கைரேகையில் ஜோதிடத்தில் புலமை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனால் ஜாதகத்தில் குருவும் புதனும் சேர்ந்து இருந்தாக்க, புதன் உச்சமாக இருந்தா, இல்லை அப்படி இல்லைன்னா குருவும் புதனும் சேர்ந்து இருந்தாவே அவர்கள் ஜோதிடத்தில் புலமை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. குரு புதனை பார்த்தாலோ, புதன் குருவை பார்த்தாலோ, புதன் உச்சத்தில் இருந்தாலோ, அந்த மாதிரி ஜோதிடம் கத்துக்கணும், ஜோதிடம் படித்து சாதனை படைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ஜாதகத்தில். நம்ம கைரேகையை பொறுத்தவரை ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கைரேகையை பொறுத்தவரை நம்ம கையில ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆயுள் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்து, புத்தி ரேகையும் சிறப்பாக இருந்து, இருதய ரேகை சிறப்பாக இருந்து, விதி ரேகை, சூரிய ரேகை இது இருந்து, குறிப்பா புதன் மேடு நல்லா இருக்கணும். புதன் மேடு சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு, இது இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. குருமேடு ஓரளவு இருந்தாவே போதும். புதன் அளவுக்கு அதிகமாக நல்ல உயர்வா இருந்து இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை இருக்குல்ல, புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். அந்த ஆரோக்கிய ரேகை விதி ரேகையிலிருந்து, விதி ரேகை இது சனி மேட்டுக்கு போகிறது விதி ரேகை, இந்த விதி ரேகையிலிருந்து இந்த மாதிரி புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை போய் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த முக்கோணம் வருது பாருங்க, புத்தி ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது சேர்ந்து ஒரு முக்கோணம். சிறப்பான வாக்கு பலிதம் இருக்கும். அவர்கள் சொன்னது நடக்கும். வாக்கு பலிதம், தெய்வ நம்பிக்கை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மிகச்சிறந்த ஜோதிட ஜாம்பவான்களுக்கு, ஜோதிடத்தில் வெற்றி பெறுபவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதன் மேடு உயர்வா இருந்து இந்த சுண்டு விரல் லைட்டா கோணலா இருக்கும், திருவி இருக்கும். திருவி இருந்து புதன் மேடு அளவுக்கு அதிகமாக ஒப்பலா இருந்து இந்த மாதிரி ரேகை இருந்துச்சு வச்சுக்க, பணத்தை கூட்டி அள்ளக்கூடிய ஒரு தொழில் மூலமாக, ஜோதிட தொழில் மூலமாக பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். புதன் மேடும் உயர்வா இருந்து புதன் விரலும் திருகி இருந்து இந்த ரேகை இருக்கு பாருங்க, புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது இருந்து புத்தி ரேகை, இந்த விதி ரேகை, இந்த மாதிரி ஒரு முக்கோணம் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா பணத்தை கூட்டி அள்ளக்கூடிய ஜோதிடத்தில் நல்ல வாக்கு பலிதம், நல்ல ஒரு தெய்வ பக்தி, ஜாம்பவானாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுவே பணம் வந்து சேரும், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது இன்னொரு வழி ஒன்று இருக்கு. ஜோதிடத்தில் மிகச்சிறந்த ஜாம்பவானாக இருப்பதற்கு, ஜோதிடத்தில் சரித்திரத்தில் இடம் பிடிப்பதற்கு, என்ன சொல்லப்போனால் ஜோதிடத்தை கண்டுபிடிப்பதற்கு, ஜோதிடத்தில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, நிறைய பெரியவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ரேகை இருந்து இங்கே சுக்கிர வளையம் இருக்கும் சார். இப்படி வந்தாலும் சுக்கிர வளையம், இப்படி வந்தாலும் சுக்கிர வளையம். இந்த சுக்கிர வளையம் இருந்து இந்த ரேகை இருந்ததுன்னா புதிதாக கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிட துறையில் கண்டுபிடிப்பதற்கு புதிதாக புதிது புதிதாக கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா. இளமையில் காதல் ஆசை அதிகமாக இருக்கும். ஒரு சட்டன் ஏஜுக்கு மேல இந்த சூரிய ரேகை வருது பார்த்தீங்களா? இந்த சூரிய ரேகை இதுல இருந்து 30 35ல இருந்து சூரிய ரேகை வருது. சூரிய ரேகை வரும் வயதில் இந்த சுக்கிர வளையம் வந்து கண்டுபிடிப்பதற்கு உதவுகிறது. கண்டுபிடிப்பாளராக புதுசா ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ரேகை இருக்கு சார், அருள் ரேகைன்னு ஒன்று இருக்கும். இப்படி வந்து வரும். சந்திரன் டு புதன், புதன் டு சந்திரன், இந்த மாதிரி அருள் ரேகை, சுருள் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா வாக்கு பொலிதம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அருள் வாக்கு சொல்லக்கூடியவராக இருப்பார். சுக்கிரமேட்டில் இந்த மாதிரி வளைகுறி இருந்து இந்த மாதிரி அருள் ரேகையும் இருந்துருச்சுன்னா கனவுலேயே அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நாளைக்கு என்ன நடக்க போறது அப்படிங்கிறது தெரியும். முக்காலமும் தெரியக்கூடிய உணரக்கூடிய அருள் வாக்கு சித்தராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு நபரை பார்த்தவுடன் அவங்களுடைய ஃபேஸை பார்த்த உடனே அவங்களுடைய ஜாதகத்தை சொல்வதற்கு வாய்ப்புண்டு. கைரேகையை கையில் உனக்கு இப்படிலாம் நடக்க போகுதுப்பா, இப்படிலாம் இதுக்கு பண்ணும்போது ஒரு ஜோதிடத்திலும் மிகச்சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. வாக்கு அருள் வாக்கு சொல்லக்கூடியவராக இருப்பார். ஜோதிடத்துறையில் இந்த மாதிரி புதன் ரேகை இருந்தால் ஜோதிடத்தில் ஜாம்பவானாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அருள் ரேகை இருந்தாலும் ஜோதிடத்தில் மிக தலை சிறந்தவராக புகழோடு செல்வத்தோடு வெற்றியோடு விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. ஜோதிடம் கத்துக்கணும் சார் அப்படின்னா புதன் ஓரளவு உயர்வா இருந்து குரு ஓரளவு உயர்வா இருந்து புத்தி ரேகை இருந்தாலே ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடத்தில் தெரியறதுக்கு எந்த விதமான இதுவுமே தெரியும், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். யார் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இவங்க தான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். புதன் உயர்வாக இருந்து இந்த குருமேடு உயர்வாக இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்தாலே கற்றுக்கலாம். இதுல ஒரு கையில மட்டும் இந்த புத்தி ரேகையில வந்து இது மாதிரி ஒரு கோடு இருக்கும் சார். புத்தி ரேகையில இந்த மாதிரி புதன் மேட்டை நோக்கி ஒரு கோடு இருக்கும். இந்த மாதிரி புதன் மேட்டை நோக்கி ஒரு கோடு இருந்ததுன்னா அது வாக்கு பலிதம் அவர்களுக்கு இருக்கும். ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கும். ஒரு கையில மட்டும் இருந்ததுன்னா ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கும். ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஜோதிடம் கத்துக்கிட்டு அதை நல்ல ஒரு வாக்கு பலிதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ரெண்டு கையிலையும் ப்ராப்பரா இந்த மாதிரி முக்கோணம் இருந்ததுன்னா, இந்த விதி ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி முக்கோணம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் மிகப்பெரிய வரலாறு படைக்கக்கூடிய ஜாம்பவனாக, ஜோதிடத்தில் மிகப்பெரிய புகழ், செல்வம், செல்வாக்கோடு மிகப்பெரிய ஜோதிடராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி உங்க கையில இருக்கான்னு பாருங்க. புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. ஆயுள் நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு புதன் மேட்டுக்கு போகக்கூடிய புதன் ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி இருந்துட்டு இந்த புதன் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, ஆயுள் ரேகை இது மட்டும் நல்லா இருந்தாவே போதும். ஜோதிடத்தில் மிகப்பெரிய நல்ல ஒரு நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. தொழில் நல்ல ஒரு ஓஹோன்னு போகணும் அப்படின்னு, நல்ல ஒரு பணம் அது நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா புதன் அளவுக்கு அதிகமாக உயர்ந்து இந்த சுண்டு விரல் திருவி இருந்துன்னு வச்சுங்க, நிறைய பணம் குவி குவின்னு குவியும். அவங்க வந்து ஜோதிடத்தின் மூலமாக மிகப்பெரிய வரலாறு படைப்பதற்கு வாய்ப்புண்டு. நம்ம கையை பாருங்க. ஜோதிடத்துறையில் உங்களுக்கு ஜாதகத்தில் பார்க்கணுமா, குரு புதன் சேர்ந்திருந்து புதன் உச்சமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வக்கரமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கையை பொறுத்தவரை இந்த மேடெல்லாம் உயர்வாக இருக்கும் சார். கையில் மேடுகள்லாம் உயர்வாக இருந்தாவே ஆசை அதிகமாக இருக்குது, புதன் ஆசை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி மேடுகள் உயர்வாக இருந்து இந்த ரேகை இருந்துச்சுன்னு வச்சுங்க, பணத்தை நிறைய வருவதற்கு, பணம் அதுவாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.